வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கோங்க. நீங்களுமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேலி கிண்டல் பண்ண வேணாம். ஏன்னா இது நாங்கள் ஆரம்பித்தது கிடையாதுங்க, நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சிங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த முந்திரி மரத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் போடுறோம், முந்திரி பருப்பை காட்டுறோம், முந்திரி பச்சை முந்திரி, காஞ்ச முந்திரி எல்லாத்தையுமே காட்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முந்திரி வேணும்னு சொல்லி கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டிங்க. இதையே ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு.
இது யோசிக்காம எடுத்த முடிவுலாம் கிடையாதுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம். அதுக்கான சூழ்நிலை இப்பதான் அமைஞ்சுது.
ஆமாங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறது இதில் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஒரு கோழி பண்ண ஆரம்பித்தோம், நிறைய தெரிஞ்சவங்களை வச்சு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அதில் யூடியூப்லேயே நிறைய விஷயங்கள் எப்படி அதை ஓப்பன் பண்ணுறது, எப்படி அதை வந்து வீடியோ போடுறது எல்லாமே யூடியூப்லேயே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பிஸ்னஸ் அப்படின்னு வரும்போது இங்கே எல்லாமே டோட்டலி வேறு மாதிரி இருக்குங்க. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ ஸ்ட்ரகிள் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்கோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த லைசன்ஸ் வாங்கணும். ஊரில் ஒரு பெட்டி கடை வச்சா லைசன்ஸ் வாங்க வேண்டியிருக்காதுங்க. ஆனால் நம்ம வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் இந்தியா வரைக்கும் எல்லாருக்குமே அனுப்பணும்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தமான ஒரு பொருள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது எஃப்எஸ்எஸ்ஐ, அதாவது ஃபுட் லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எடுக்கணும், எம்எஸ்எம் எடுக்கணும், அப்புறம் கரண்ட் அக்கௌண்ட். ஏன்னா நம்ம நார்மலாக சேவிங் அக்கௌண்ட்ல வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கான பிஸ்னஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டியிருக்குங்க. இதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். நாங்கள் பார்த்த கஷ்டத்திலே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு இந்த டாக்குமெண்ட், இந்த லைசன்ஸுக்கு அலையிறதாங்க மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள், ஒரு ஒரு சின்ன ஆதார் கார்டு ஒரு சேஞ்ச், ஒரு சின்ன மாற்றம் இருந்தால் கூட உடனே ஓடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேன் கார்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்குமே பார்த்தீங்கன்னா அலைய வேண்டியிருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் பேரில் தான் எல்லா லைசன்ஸுமே எடுத்திருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு தான் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி பருப்புகள் மட்டும்தாங்க கொடுக்க போகிறோம். ஏன்னா இதுலேயே நாங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்மளுமே இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கோம். ஸோ இதில் வந்து நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டு அதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருள் கேட்டாலும் எங்களால் என்ன முடியுமோ கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து நேரடியாக வாங்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும். அதே நேரத்தில் நாங்களும் நேரடியாக கஸ்டமர் கிட்ட கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் எங்களுக்குமே கிடைக்குங்க. அதற்கான ஒரு முயற்சி தாங்க. எங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதிகபட்சம் மூணு மூட்டையிலேருந்து நாலு மூட்டை தாங்க வருஷத்துக்கு வரும். ஸோ நம்ம சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவினர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சிருக்காங்களா, அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் இருக்கும். அவங்க கிட்ட இருந்து நாங்கள் வந்து முந்திரி கொட்டைகளை வாங்கி ஃபேக்ட்ரிக்கு வந்து நம்ம கொடுத்து உடச்சி எடுத்துகிட்டு வரோம். நம்ம தனியெல்லாம் இண்டிவிஜுவலாக பண்ண முடியாதுங்க. ஒரு நாளைக்கு பத்து கிலோ வரைக்கும் தான் உடைக்க முடியும், அதுக்கு மேலே உடைக்க முடியாதுங்க. அதனால மிஷினில் கொடுத்து நாங்கள் வந்து அதை முடிவு பண்ணி மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து முந்திரி கொட்டைகள்லாம் வாங்கி அடுக்கி வச்சிட்டோம். மொத்த ஒரு சம்பாதிச்ச மொத்தத்தையுமே இந்த பிஸ்னஸில் இறக்கியிருக்கோம். லைசன்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், பொருளை வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், மெட்டீரியலாக இருக்கட்டும், நம்ம கம்ப்யூட்டராக இருக்கட்டும். நம்ம கம்ப்யூட்டர் கூட பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காக தான் வாங்கி வச்சிருக்கோம். ஏன்னா அட்ரஸ் எடுத்து கரெக்டாக உங்களுக்கு டெலிவரி பண்ணணும்ல, அதுக்காக. நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நம்ம தொடர்பு கொள்ளலாம். முடிஞ்சளவு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி என்கேஜ் ஆச்சுன்னா தவறாக நினச்சிப்பீங்க.
ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்க வேண்டாம்னு பார்க்குறேன். முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா website உங்களுக்கு கொடுத்துட்றோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவு எங்களால் வந்து த எவ்வளோ தரமாக கொடுக்க முடியுமோ நாங்கள் தொடர்ந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோங்க. ஏன்னா நம்மளும் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறதால வந்து சில விஷயங்கள்லாம் கடந்து தான் வந்தாகணும். எல்லாத்துக்கும் தயார் நிலையில் இருக்கோங்க. ஸோ முதல் முறையாக பண்ணுறோம். ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொரியர் சைடில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, நாங்கள் ஒரு பொருளை எப்படி பேக்கிங் பண்ணி எப்படி கொடுக்குறது, அதில் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்குங்க. ஆல்ரெடி இப்போ நிறைய ட்ரைனிங் எடுத்துட்டோம். இருந்தாலும் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பண்ணும்போது ஒரு பதட்டம் இருக்கும். அதனால் முதல் முறையாக ஆர்டர் பண்ணுறவங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மூணு நாளில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏன்னா நாங்களும் கொஞ்சம் கற்றுக்க வேண்டியிருக்குல்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறதால. அடுத்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, எங்கள் சைடில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனடியாக தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவு கமெண்ட்ஸில் பண்ணுறதை விட நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா அதை தான் நாங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அதையுமே சொல்லுங்கள். அவாய்ட் பண்ணுறதை விட நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய தவறை சுட்டி காட்டினீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சரி பண்ணிப்போம். ஏன்னா வளர்ந்து வர்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்குமே தெரியாமல் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை சுட்டி காட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக திருத்திக்கிறோம். சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி மரங்களோட தான் நாங்கள் அதிகமாக பேசியிருப்போம். ஓடுறது, ஆடுறது, பாடுறது, படிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி மரத்தை சார்ந்தே தான் இருக்கும். இப்போ கோழி பண்ணையுமே பார்த்தீங்கன்னா முந்திரி மரம் தான். ஸோ நாங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை பறிக்கிறது, அதை வந்து வியாபாரிட்ட வந்து கொட்டையாக விற்றுறது, இதை தாண்டி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. முதல் முறையாக அதுக்குள்ளே ஒரு பருப்பு எடுத்து அதை வந்து உங்ககிட்ட கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த முந்திரி மரத்தை மட்டுமே நேசிக்கிறேன் நாங்கள் இந்த பொருளை கொடுத்தா சரியாக தானே இருக்கோம். எல்லாமே பண்ணியாச்சு. நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு நேம் இருக்கணும்ல, அது என்ன நேம்னா, ஆமாங்க, நம்ம யூடியூப் சேனல், அதாவது விவசாய சேனல் யூடியூப் சேனல் இருக்கு பாருங்க, அந்த சேனலோட பேர் தான் கிராமவனம்.
கிராமவனம்.
நம்ம பண்ணையோட பேருமே கிராமவனம் தான். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. பழைய பேனர்லாம் வெளியில நாங்கள் ஒட்டி வச்சிருந்துருப்போம். ஸோ நம்ம பண்ண பேர் எல்லாமே வந்து கிராமவனம் தாங்க. அந்த பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரேட் மார்க் வாங்கிட்டாங்க. அதாவது எங்களை தவிர அந்த கிராமவனம் பேரை வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு காப்பிரைட் வாங்கியிருக்கோங்க. சரிங்க நண்பர்களே, நாங்கள் பிஸ்னஸ் நல்லா பண்ணுவோமா பண்ண மாட்டோமா எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் ஏதோ ஒரு முயற்சி கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு தெரியுது. ஸோ உங்களுடைய ஆர்டருக்காக கண்டிப்பாக நாங்கள் காத்திருப்போம். நன்றிங்க.